நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு மற்றும் ஆசிரியர் பயிற்றுனர் தேர்வு U G T R B இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பட்டதாரி ஆசிரியர் தேர்வு பேப்பர் டூ எடுத்து பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய நமது குழு நண்பர்களின் கவனத்திற்கு. நண்பர்களே, இந்த தேர்விற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக பயிற்சி வகுப்புகள், மாதிரி தேர்வுகளானது நம்ம நினைச்சிரோம் கொடுத்துட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இன்று நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது நாட்டுப்புறவியல். நாட்டுப்புறவியல்ல இருந்து உங்களுக்கு இன்று நம்ம நினைச்ச போறோம், பயிற்சி கொடுக்க போறோம். இது போக நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக தமிழ் பாட பிரிவிற்கு இறுதி கட்ட திருப்புதலாக வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய வினாக்களாக இருக்கக்கூடிய நான்காயிரத்தி எழுநூற்று ஐம்பது வினாக்களை உள்ளடக்கிய கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நினைச்சிரோம் கொரியர் அனுப்பிட்டு இருக்கோம். அதே மாதிரி ஃபிஃப்த் டெஸ்ட் பேஜ் நம்ம நினைச்சிரோம் கண்டக்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம். தேவையுள்ள ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த ஒன் மந்த்துக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிறக்கூடிய அளவிற்கு one line question and answer வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூனிட்டுக்குமே வந்து நம்ம நினைச்சிரோம் தயார் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இது ஃபுல்லாமே ஆசிரியர்களுடைய வெற்றிக்காக நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய பகுதி. ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா குறிப்பாக உங்களுடைய வெற்றிக்கு தேவையான தகவல்கள் ஒவ்வொன்றுமே நம்ம என்ன செய்றோம், தொகுத்து கொடுக்கிறோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இது போக நம்மளுடைய யூடியூப்ல யூனிட் வைஸா கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட ப்ராக்டிஸும் நம்ம கொடுக்குறோம். அதையும் நீங்க என்ன செய்யலாம், பயன்படுத்தி கொள்ளலாம். நாட்டுப்புறவியல் இதனுடைய தந்தை என்று அழைக்கப்படக்கூடியவர் யார்? Jacob Grimm. நாட்டுப்புறவியலின் தந்தை என்று அழைக்கப்படக்கூடியவர் ஜேக்கப் கிரீம். தமிழ் நாட்டு பாடல்கள் என்ற பெயரில் ஆயிரக்கணக்கான பாடல்களை தொகுத்து வெளியிட்டவர். தமிழ் நாட்டு பாடல்கள் என்ற பெயர்ல ஆயிரக்கணக்கான பாடல்களை தொகுத்து வெளியிட்டவர் யாருன்னா நா வானமாமலை அவர்கள். ஏட்டில் எழுதாத கவிதைகள் வந்து பாத்தீங்கன்னா இந்த நாட்டுப்புற பாடல்கள் அழைப்போம். ஏட்டில் எழுதாத கவிதைகள்ங்கிற படைப்புல ஆசிரியர் யார்? சே அன்னகாமு. நாட்டுப்புற பாடல்கள் காட்டும் தமிழர் வாழ்வியல் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆறு ராமநாதன் அவர்கள். நா தமிழக நாட்டுப்புறவியல் ஆய்வு என்ற நூலின் ஆசிரியர் யார்? தமிழக நாட்டுப்புறவியல் ஆய்வு என்ற நூலின் ஆசிரியர் சாவே சுப்பிரமணியம். திராவிட மத்திய கால கதைகள் என்ற நூலின் ஆசிரியர் நடேச சாஸ்திரி. கொங்கு நாட்டுப்புறம் என்ற நூலின் ஆசிரியர் கிருஷ்ணசாமி. கதா மஞ்சரி என்ற நூலின் ஆசிரியர் யார்? மாணிக்க முதலியார்.
தமிழில் விடுகதைகள் என்ற நூலின் ஆசிரியர் சாவே சுப்பிரமணியம். தமிழக நாட்டுப்புற கலைகள் என்ற நூலின் ஆசிரியர் ஏ என் பெருமாள். தமிழ்நாட்டு விளையாட்டுக்கள் என்ற நூலின் ஆசிரியர் தேவநேய பாவாணர். நாட்டுப்புற இலக்கிய வரலாறு என்ற நூலினுடைய ஆசிரியராக அறியப்படக்கூடியவர் சண்முக சுந்தரம் அவர்கள். ஆராய்ந்தெடுத்த அறுநூறு பழமொழிகளும் அவற்றிற்கேற்ற ஆங்கில பழமொழிகளும் என்ற நூலினுடைய ஆசிரியர் யார்? நீலாம்பிகை அம்மையார் அவர்கள். சமுதாய நோக்கில் பழமொழிகள் என்ற நூலின் ஆசிரியர் சாலை இளந்திரையன். தென் மொழிகளின் பழமொழிகள் என்ற நூலினுடைய ஆசிரியர் ரா பி சேதுப்பிள்ளை. தென் மொழிகளின் பழமொழிகள் என்ற நூலின் ஆசிரியராக அறியப்படக்கூடியவர் ரா பி சேதுப்பிள்ளை அவர்கள். சடுகுடு விளையாட்டை மராட்டிய மொழியில் எவ்வாறு அழைப்பர்? குடுடு. சிலம்பாட்டத்தினை குஜராத்தி மொழியில் அழைக்கப்படக்கூடியது டல்லாக்கடி. கரகாட்டத்தினை திருநெல்வேலியில் கும்ப ஆட்டம் என்று அழைப்பர். சங்க இலக்கியத்தில் உள்ள வீரயுக பாடல்கள் எல்லாம் நாட்டுப்புற பாடல்களே என்று கூறியவர் யார்? சங்க இலக்கியங்களில் சங்க இலக்கியத்தில் உள்ள வீரயுக பாடல்கள் எல்லாமே நாட்டுப்புற பாடல்கள் என்று கூறியவர் கைலாசபதி. கரகாட்டம் எந்த தெய்வத்துடன் தொடர்புடையது? மாரியம்மன். விழாக்கள் எடுக்கும் கரகம் எவ்வகை கரகம்? சக்தி கரகம். தாய்மை உலகிற்கு வழங்கிய முதல் பரிசு தாலாட்டு. தாய்மை உலகிற்கு வழங்கிய முதல் பரிசு தாலாட்டு என்று கூறியவர் தமிழ் அண்ணல். தமிழ் அண்ணல். குஜராத் மாநிலத்தில் கர்பா நடனத்தை தமிழகத்தில் எந்த ஆட்டத்துடன் தொடர்பு படுத்துவர்? கும்மி ஆட்டம். கேரளாவின் கை கொட்டி களி ஆட்டத்துடன் தொடர்புடைய ஆட்டமானது தமிழகத்துல கும்மி ஆட்டத்துடன் தொடர்புடையது. ஆந்திராவுல கொப்பி ஆட்டமானது தமிழகத்துல கும்மி ஆட்டத்துடன். ராஜஸ்தான்ல கும்மார் ஆட்டம். சோ ஒவ்வொன்று மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆட்டங்களை பார்த்துக்கோங்க. ஒயில் கும்மி அடிப்படை ஆட்டங்கள் எத்தனை? பதிமூன்று. ஒயில் கும்மி அல்லது ஒயில் ஆட்டம் யார் ஆடக்கூடியது? ஒயிலாக இருக்கட்டும் கும்மியாக இருக்கட்டும், ஓ சாரி ஒயில் கும்மி அல்லது ஒயில் ஆட்டம். சோ நல்லா கொஞ்சிக்கோங்க, ஒயில் கும்மி ஒயில் ஆட்டம். சோ இதை ஆடக்கூடியவர்கள் ஆடவர்கள். சேவை ஆட்டம் எப்பிரிவினரால் ஆடப்படுகிறது? கம்பளத்து நாயக்கமாரால் ஆடப்படக்கூடியது சேவை ஆட்டம். சேவை ஆட்டத்தில் இடம்பெறும் சிறப்புகள் யாவை? கோமாளி, அதே மாதிரி கதை இருக்கும். தேவதுந்தி தப்பு இதெல்லாம் வாசிக்கக்கூடியதுதான் சேவை ஆட்டம். களியல் ஆட்டம் யார் ஆடக்கூடியது? ஆண்கள் ஆடக்கூடியது களியல் ஆட்டம். சிம்ம ஆட்டம் என்பது காளியின் வேடம் புனி புனைந்து ஆடக்கூடிய ஆட்டம். காளியினுடைய வேடம் புனைந்து ஆடக்கூடிய ஆட்டமானது சிம்ம ஆட்டமாகும். களியல் ஆட்டத்தை நெல்லை, குமரி மாவட்டங்கள்ல களலடி ஆட்டம் என்று அழைக்கப்படுகிறது. கோலாட்டமானது ராஜஸ்தான் மொழியில் சுண்டியாராஸ் என்றும் கோலாட்டத்தில் வடமொழியில தண்டலாசியா என்றும் அழைக்கப்படுகிறது. சோ அதனுடைய பெயரை பார்த்துக்கோங்க. ராஜஸ்தான்ல இந்த கோலாட்டமானது எவ்வாறு அழைக்கப்படுகிறது, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வடமொழிகள்ல இந்த கோலாட்டம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது, அதனுடைய பெயரானது இங்க கொடுத்திருக்கிறோம், ஆசிரியர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி பொய்க்கால் குதிரை ஆட்டம் ஆடும் பொழுது இசைக்கப்படக்கூடிய இசை கருவி எது? நையாண்டி மேளம். சரியா? பொய்க்கால் குதிரை ஆட்டம் ஆடும் பொழுது இசைக்கப்படக்கூடிய இசை கருவியானது நையாண்டி மேளம். தமிழக நாட்டுப்புறவியலின் தந்தை என்று அழைக்கப்படக்கூடியவர் யார்? நா வானமாமலை. நா வானமாமலை என்பவர்தான் தமிழ் நாட்டுப்புறவியலின் தந்தை என்று அழைக்கப்படக்கூடியவர். அதே மாதிரி நாட்டுப்புறவியல் ஓர் அறிமுகம் என்ற நூலை எழுதியவர் சு சண்முக சுந்தரம். தமிழ்நாட்டு மக்களின் மரபும் பண்பாடும் என்ற நூலை எழுதியவர் சோமலே. நாட்டார் வழக்காற்றில் ஓர் ஆய்வு என்ற நூலை எழுதியது தே லூர்து அவர்கள். நாட்டார் வழக்காற்றியல் ஓர் ஆய்வு என்ற நூலை எழுதியவர் தே லூர்து அவர்கள். தமிழில் முதல் நாட்டுப்புற பாடல் தொகுதியை வெளியிட்டவர் யார்? தமிழ்ல முதல் நாட்டுப்புற பாடல் தொகுதியை வெளியிட்டவர் காற்றிலே மிதந்த கவிதை என்ற பெயரில் மு அருணாச்சலம் அவர்கள் வெளியிட்டார். நாடோடி இலக்கியம் என்ற நூலை எழுதியவர் கிவா ஜெகநாதன் அவர்கள். நாடோடி இலக்கியம் என்ற நூலை எழுதியவர் கிவா ஜெகநாதன். குழந்தைகளுக்கு நாடோடி பாடல்கள் என்ற நூலை எழுதியவர் யார்? ஐயாசாமி. குழந்தைகளுக்கு நாடோடி பாடல்கள் என்ற நூலை எழுதியவர் ஐயாசாமி. காற்றிலே வந்த கவிதை என்ற நூலை எழுதியவர் பே தூரன். குழந்தைகளுக்கு நாடோடி பாடல்கள் என்ற நூலை எழுதியவர் ஆர் ஐயாசாமி. காற்றிலே வந்த கவிதை என்ற நூலை எழுதியவர் பே தூரன் அவர்கள். தாலாட்டு என்ற நூலின் ஆசிரியர் யார்? தாலாட்டு என்ற நூலினுடைய ஆசிரியர் தமிழ் அண்ணல். தமிழ் அண்ணல் அவர்கள் தான் தாலாட்டு என்ற நூலின் ஆசிரியர். காட்டு மல்லிகை என்ற பெயரில் நாட்டுப்புற பாடல்களை சேகரித்து வெளியிட்டவர் தானா சுப்பிரமணியம் அவர்கள். காட்டு மல்லிகை என்ற பெயரில் நாட்டுப்புற பாடல்களை சேகரித்து வெளியிட்டவர் த ந சுப்பிரமணியம்.
தாலாட்டு இலக்கியம் என்ற நூலை எழுதியவர் மு அருணாச்சலம். தாலாட்டு இலக்கியம் என்ற நூலை எழுதியவர் மு அருணாச்சலம். ஒப்பாரி பாடல்களை கண்ணீர் பூக்கள் என்ற பெயரில் வெளியிட்டவர் சே ப கணபதி. ஒப்பாரி பாடல்களை கண்ணீர் பூக்கள் என்ற பெயரில் வெளியிட்டவர் சே ப கணபதி. நவரத்தின ஒப்பாரி என்ற நூலை எழுதியவர் குப்புசாமி முதலியார். நவரத்தின ஒப்பாரி என்ற நூலை எழுதியவர் குப்புசாமி முதலியார். வளமையின் சின்னமாக கருதப்படக்கூடிய விலங்கு குதிரை. பொடிக்களி ஆட்டம் யாரால் ஆடப்படுவது? பொடி களி ஆட்டம் என்பது யாரால் ஆடப்படுவதுனா புதுச்சேரி மீனவர்களால் ஆடப்படக்கூடிய ஆட்டம் தான் இந்த பொடி களி ஆட்டம். தேவராட்டம் யாரால் ஆடப்படுகிறது? சக்கமா தேவியை வழிபடும் கம்பளத்து நாயக்கமாரால் ஆடப்படுவதாகும். ஆண்கள் ஆடுவர். தேவதந்தூம்பி வாசிக்கப்படக்கூடியதுதான் தேவராட்டம். அதே மாதிரி கோலாட்டம்ங்கிறது செல்வாய்ச்சியர் கோலாட்டம் என்று குறிப்பிடக்கூடிய நூல் எது? காஞ்சிபுரம் சாரி காஞ்சி புராணம். கோலாட்டத்தை செல்வாய்ச்சியர் கோலாட்டம் என்று குறிப்பிடக்கூடிய நூலானது காஞ்சி புராணம். சூளாமணியில் தாலாட்டு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஓலுறுத்தல் என்று அழைக்கப்படுகிறது. விடுகதையை குஜராத்தி மொழியில் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? வரத். விடுகதையானது குஜராத்தி மொழியில் வரத் என்றும், அதே மாதிரி ராஜஸ்தானி மொழியில் பகேலி என்றும், அசாம் மொழியில் சதுர் என்றும், கன்னட மொழியில ஓடகதா சாரி ஓடகதா அதே மாதிரி விடிகதா என்றும், தெலுங்கு மொழியில விடிகதா பொத புக்லு சாரி புக்கலு என்று அழைக்கப்படும். அப்ப இந்த விடுகதை என்பது குஜராத் மொழியிலும், ராஜஸ்தானி மொழியில், அசாம் மொழியில், கன்னட மொழியில், தெலுங்கு மொழியில் இது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சோ அத வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யணும், மெயினா தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். ராஜஸ்தானி மொழியில பகேலி, குஜராத்தில வரத், அசாம்ல சதுர், கன்னட மொழியில் ஓடகதா விடிகதா, தெலுங்குல வந்து பாத்தீங்கன்னா விடிகதா பொத புக்கலு இந்த விடுகதையானது அழைக்கப்படுகிறது. அதே மாதிரி திருநெல்வேலி மாவட்டத்தில் அலிப்பாங்கதை என்று இந்த விடுகதையானது அழைக்கப்படுகிறது. அதே மாதிரி தருமபுரி, திருச்சி, சேலம் மாவட்ட மக்களானது வெடி விடுகதையை வந்து பாத்தீங்கன்னா வெடி என்று அழைக்கப்படக்கூடிய தமிழக மாவட்டத்தை சேர்ந்த மக்கள் யாரு? தருமபுரி மாவட்டம், திருச்சி, சேலம். சோ இந்த மாவட்டத்தை சார்ந்த மக்கள்கள் விடுகதையை வெடி என்று அழைக்கின்றனர். விடுகதையை வங்க மொழியில் பிராகேல் இகதந்தா என்றும், மராத்தி மொழியில் உகானா என்று அழைக்கப்படுகிறது. சோ இதை மெயினா குறிப்பெடுத்துக்கோங்க. அம்மானை என்றால் என்ன? கதை பாடல்.
அம்மானை என்பது கதை பாடல். ஆங்கிலத்தில் பாலட் என்று சொல்லும் கருத்தை தமிழில் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆங்கிலத்துல பாலட் என்று சொல்லக்கூடியது தமிழில் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா அம்மானை என்று அழைக்கப்படக்கூடியது. ஆங்கிலத்துல பாலட்னு சொல்லுவாங்க, தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா அம்மானை. திருநெல்வேலி மாவட்டத்தில் வில்லு பாடல்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? மகுடாட்ட பாடல்கள் என்று. திருநெல்வேலி மாவட்டத்துல வில்லு பாடல்களானது மகுடாட்ட பாடல்கள் என்று அழைக்கப்படுகிறது. தாலாட்டு பாடலை மலையாள மொழியில் எவ்வாறு அழைப்பார்? தாராட்டு என்று அழைப்பார். தாலாட்டினை தெலுங்கு மொழியில் ஊஞ்சோதி என்றும் கன்னடத்தில் ஜோகுல ஜோகுல என்றும் அழைக்கப்படக்கூடியது. தொன்மங்கள் இலக்கியங்களின் ஆன்மா என்று கூறியவர் யார்? அரிஸ்டாட்டில். தொன்மங்களானது இலக்கியங்களின் ஆன்மா என்று அழைக்கக்கூடியவர் அரிஸ்டாட்டில். தொழில் முறையாக எடுக்கும் கரகத்தினை ஆட்ட கரகம் என்று அழைப்பர். தொழில் முறையாக எடுக்கக்கூடிய கரகத்தினை ஆட்ட கரகம் என்றும், கரகாட்டத்தினை தஞ்சை, ராமநாதபுரம் மாவட்டங்கள்ல கரக செம்பாட்டம் என்று அழைக்கின்றனர். இந்த கரகாட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா தஞ்சை, அதே மாதிரி ராமநாதபுரம் இந்த மாவட்டங்கள்ல கரக செம்பாட்டம் என்று அழைக்கின்றனர். சடுகுடு விளையாட்டை தெலுங்கு மொழியில் பளிச்சம்பழம் பளிஞ்சம்பழம் என்றும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சிலம்பாட்டத்தினை மராட்டி மொழியில் லாட்டி என்றும், வங்காள மொழியில் லாடி கீலா என்றும், தெலுங்கு மொழியில் கரடி ஆட்டம் என்றும், மலையாள மொழியில் நெடுவடி என்றும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மொழியிலுமே இதை எப்படி அழைக்கிறாங்க, சோ அதை இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தொகுத்து கொடுத்திருக்கோம். மராட்டி மொழியில லாட்டி என்றும், வங்காள மொழியில இந்த சிலம்பாட்டத்தினை லாடி கீலா என்றும், தெலுங்கு மொழியில் கரடி ஆட்டம் என்றும், மலையாள மொழியில வந்து பாத்தீங்கன்னா நெடுவழி என்றும் அழைக்கப்படுகிறது. அடியார்க்கு நல்லார் உரையில் குறிப்பிடப்படும் நாட்டுப்புற விளையாட்டு எதுனா பல்லாங்குழி. இந்த பல்லாங்குழி என்பது அடியார்க்கு நல்லார் உரையில் குறிப்பிடக்கூடிய நாட்டுப்புற விளையாட்டாக கூறப்படுகிறது. பல்லாங்குழியை மரண சடங்கோடு இணைத்து பார்க்கும் நாட்டினர் யாருன்னா தச்சு. கயானாவில் வாழக்கூடிய பழங்குடி மக்கள் தான் இந்த பல்லாங்குழியை மரண சடங்கோடு இணைத்து பார்க்கக்கூடிய நாட்டினராக இருக்கின்றனர். பல்லாங்குழியை தெலுங்கில் ஓமன கூடலு என்றும் கன்னடத்தில் சென்னமனே என்றும் அழைக்கப்படுகிறது. துளு மொழியில் ஜோடு பெர்கா என்று, அரசாட்டம், சென்னை ஆட்டம் என்றெல்லாம் துளு மொழியில் இந்த பல்லாங்குழியானது அழைக்கப்படுகிறது. பஞ்சாபி மொழியில் குட்கா போயா என்றும், அதே மாதிரி ஓரியா மொழியில வந்து பாத்தீங்கன்னா கஞ்குடி கஞ்சிக்குடி என்றும் பண்ணைக்குழி என்று இந்த பல்லாங்குழியை அழைக்கக்கூடியவர் யாருன்னா தேவநேய பாவாணர். சோ இது ஃபுல்லாமே முக்கியமான லைன், அப்படியே குறிப்பெடுத்துக்கோங்க. சோ பல்லாங்குழியை பற்றிய குறிப்புகள், நாட்டுப்புற விளையாட்டு அடியாருக்கு நல்லார் தன்னுடைய உரையில குறிப்பிடக்கூடிய நாட்டுப்புற விளையாட்டு எதுன்னா இந்த பல்லாங்குழி. இந்த பல்லாங்குழியை மரண சரங்கோடு இணைத்து பார்க்கக்கூடிய நாட்டினர் யாரு? டச்சு, கயனாவில் வாழக்கூடிய பழங்குடி மக்கள். பல்லாங்குழியை தெலுங்கு மொழியில் தெலுங்கர்கள் எவ்வாறு அழைப்பர்? ஓமன கூடலு என்றும், இந்த பல்லாங்குழியை கன்னடத்தில் சென்னமனே என்றும், துளு மொழியில் ஜோடு பெர்கா, அரசாட்டம், சென்னை ஆட்டம் என்றெல்லாம் இது என்ன செய்யப்படுது, அழைக்கப்படுகிறது. இந்த பல்லாங்குழியானது பஞ்சாபி மொழியில் பஞ்சாபி மொழியில் குட்கா போயா என்றும், ஓரியா மொழியில் வந்து கஞ்சிக்குடி என்றும் அழைக்கப்படுகிறது. பல்லாங்குழியை தேவநேய பாவாணர் பண்ணை குழி என்று அழைக்கிறார். ஆப்பிரிக்க நீக்ரோ மக்கள் தேசிய விளையாட்டாக இது என்ன செய்யப்படுது, பயன்படுத்தப்படுகிறது. ஊரும் பேரும் என்ற நூலினுடைய ஆசிரியர் யார்? ராபி சேதுப்பிள்ளை அவர்கள். ஊரும் பேரும் என்ற நூலின் ஆசிரியர் ராபி சேதுப்பிள்ளை. தமிழ் புலவர்கள், ஊரும் பேரும்னா ராபி சேதுப்பிள்ளை. அதே மாதிரி பாருங்க, தமிழ் புலவர் வரலாற்று களஞ்சியம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? தமிழ் புலவர் வரலாற்று களஞ்சியம் என்ற நூலின் ஆசிரியர் ராபி சேதுப்பிள்ளை. கால் தாண்டி விளையாட்டை எவ்வாறு அழைப்பர்? பச்சை குதிரை. பச்சை குதிரை என்று அழைக்கப்படக்கூடிய விளையாட்டு எதுனா கால் தாண்டி. தமிழ் புலவர் வரலாற்று களஞ்சியம் என்ற நூலினுடைய ஆசிரியர் ராபி சேதுப்பிள்ளை. ஊரும் பேரும் என்ற நூலின் ஆசிரியரும் ராபி சேதுப்பிள்ளை. பல்லாங்குழியை தேவநேய பாவாணர் அழைக்கக்கூடியது பண்ணைக்குழி. இந்த பல்லாங்குழி தான் ஆப்பிரிக்க நீக்ரோ மக்கள் தேசிய விளையாட்டாக இருக்கக்கூடியது. அதே மாதிரி இந்த பல்லாங்குழியை ஒவ்வொரு மொழியிலும் எவ்வாறு அழைக்கின்றன அதையுமே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இங்க தொகுத்து கொடுத்திருக்கோம். சோ ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. சோ இந்த பகுதியில நம்ம கொடுத்திருக்கக்கூடிய வினா மிக மிக முக்கியமானது, ஒவ்வொன்றையுமே குறிப்பெடுத்துக்கோங்க. சோ அடுத்து நம்ம கொடுக்கக்கூடிய பயிற்சியை சுபிக்குழுவோடு இணைந்து பயணிங்க. இறுதி கட்டத்தில் ரிவிஷனுக்காக கொடுக்கக்கூடிய வினா வங்கியை ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பயன்படுத்துங்க. தங்களுக்கான வினா வங்கி என்பது உங்களுடைய அரசு பணி கனவை உருவாக்குவதற்காக நம்ம உருவாக்கி கொடுத்திருக்கக்கூடிய இந்த மீதி முப்பது நாட்கள்ல நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அளவிற்கு ஒவ்வொரு தகவல்களுமே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. மேலும் இதனை குறித்த சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்க. பிப்த் டெஸ்ட் பேட்ச் நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். அதையுமே ஆசிரியர்கள் தேவைங்கிற பட்சத்துல பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை பெற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய லட்சியத்தை எட்டும் வரை சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.